ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவங்கள். நேற்று ஒரு ஜாப்பு விஷயமாக போயிருக்கும்போது அந்த ஜாப்பு முடிகிறது கொஞ்சம் லேட்டாகிற நேரத்தில் அவர் சொன்னார், நம்ம வீட்டில் லஞ்ச் பண்ணிட்டோம், போய் லஞ்சு சாப்பிட்டு வந்து வேலையில் உட்காருவோமா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, வெயிட்டு தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கிறோம், கொலஸ்ட்ரால் இருக்குது, தாங்கும், அதனால் வேலையை முடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தோம். மணி ரெண்டு ஆயிடுச்சு. எப்போவுமே ஒன்றரை மணிக்கு நல்லா பசி எடுக்கும். ரெண்டு மணி ஆன உடனே அப்படியே ஒரு பதட்டம் மாதிரி வந்துச்சு. அப்புறம் போய் பாத்ரூம் போயிட்டு ஒரு சின்ன பெட்டி கடையில் போயிட்டு பிஸ்கட் வாங்கலான்னு வண்டியில் போகும்போது போனேன். பாக்கெட்டில் நான் கேஷ் எடுக்காமல் போயிட்டேன். அந்த கடையில் போயிட்டு கேர் ஆகிற மாதிரி இருக்குது, ஒரு ரெண்டு பிஸ்கட் கொடுங்கம்மா அப்படின்னா. அந்த அம்மா ரெண்டு பாக்கெட் பிஸ்கட்டை எடுத்துச்சு. இல்லைம்மா பசியாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, அதனால் ரெண்டு பிஸ்கட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னா. அந்த அம்மா பிஸ்கட் எடுத்துகிட்டு காசு வச்சிருக்கியா அப்படின்ட்டு ஒரு முகத்தை பார்த்துட்டு ஒரு ஆக்ரோஷமாக கேட்டுச்சு. ம் காசு தர்றேங்க அப்படின்னா, நீ யாராக இருந்தால் என்ன, காசு இருந்தால் வாங்கு அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக பார்த்துச்சு. அதுக்குள்ளே எனக்கு கூட வந்தவர் வண்டியை ஓரம் கட்டிட்டு வந்து காசை எடுத்தார். பக்கத்தில் ஒரு அம்மா இருந்துக்கிட்டு சொல்லுது, இந்த உலகத்தில் எல்லாருமே திருடராக இருக்காங்க சார், திடீர்னு வந்து ஒரு பிஸ்கட்டு தாங்கன்னு கேட்டு ஓடி வண்டியில் போயிடுறாங்க சார் அப்படின்னுச்சு. நான் ஒன்றும் சொல்ல, கரெக்டு, நியாயமானது தான், உண்மைதான் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு அவங்ககிட்டயே சொன்னேன், கருப்பாக பிறந்தாலே எல்லாம் திருடர்கள் தானே, அப்படி மனநிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த சென்னையில் நான் பசியாக இருக்கும்போது என்னை தேடி வந்து சாப்பாடு கொடுத்தவங்களும் இருக்காங்க, தேவையில்லாமல் நம்மளை அவமானப்படுத்தினவங்களும் இருக்காங்க, தேவையில்லாமல் சில வேலையில் நம்மளை மாட்டி விட்டுட்டு அவங்க தூர தப்பிச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. அதான் வேதம் சொல்கிறது, நீ நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் சுத்த தேவனுடைய கிருபையே. கர்த்தாவே, என்னை சோதனைக்குட்படுத்தாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ஆமாங்க, தீமையிலிருந்து நம்மளை ரட்சித்துக் கொள்கிறார், நம்மளை ஆபத்திலிருந்து த தப்பிச்சு கொள்கிறார். இந்த சென்னையில் கொடூரமான மனிதர்களும் இருக்கிறார்கள், இரக்கமுள்ள மனிதர்கள் அநேகமாக இருக்கிறார்கள்.
இரக்கமுள்ளவர்களை பற்றி நம்ம சொல்லம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கொடூரமானவர்கள் நாகப்பாம்பை போன்றவர்கள். அந்த மத்தியான வேளையில் ஒருவன் தர்மம் கேட்டாலும் கூட கொடுத்துருக்கலாம். பிஸ்கட் ரெண்டு ரெண்டு நான் அந்த பாக்கெட்டே பத்து ரூபா, பத்து பிஸ்கட் இருக்குது. ரெண்டு பிஸ்கட்டு அந்த ஒரு கேர்னஸ்ஸு மத்தியான வேலையில் அந்த அம்மாவுக்கு எப்படியும் நல்ல வயசு இருக்கும், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஒரு இரக்க மனமே இல்லாமல், அது பக்கத்துலேயே இன்னொரு இரக்க மனம் இல்லாத ஒரு அம்மா. அவங்க பேசி அப்படியே சமாளிக்கிறத பார்த்துக்கும்போது பல ஞாபகங்கள் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு முறை ஒரு கடையை மேல் வாடகைக்கு விட்டு தகராறாகிட்டு இருக்கு. அப்போது எங்கள் சங்க தலைவர் செயலாளரில் ஒருத்தர், வாங்க டேவிட் நம்ம ஒரு நியாயம் கேட்க போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுக்கிட்டு போனார். நான் அங்கே போய் நின்னோம்னா அந்த கடைக்காரன் தயவாக பேசுகிறான், எங்கள் சங்க தலைவரோ கொடூரமாக பேசுகிறாரு. அப்புறம் என்னை தனியாக கூப்பிட்டு சொல்ல, டேவிட் பலாறு நம்ம கன்னத்தில் ஒன்று வையி, பலாறுன்னு அடி, பார்த்துக்கலாம், ஸ்டேஷனில் நம்ம ஆள் தான் அப்படிங்கிறாரு. நான் பலாருன்னு அடிச்சிட்டா அடித்தது யாரு? நான். ஸ்டேஷனில் போனால் யார்? யார் கம்ப்ளைண்ட்டு? சரி ஏன் அடிக்கணும்? இப்படி தாங்க சில தலைவர்கள் சில மனிதர்கள் நம்மளை தவறான பாதையில் இழுத்து கொண்டு விட்டுருவாங்க. இப்படி தாங்க சில பேர் நம்ம ஏழையாக பிறந்தாலும் அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறதுனால நம்மளை தவறான பாதையில் யூஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம கடவுளை நோக்கி கூப்பிடும்போது கடவுள் எவ்வளோ தீமையிலேருந்து ரட்சிக்கிறார். இப்படி அடுத்தவங்க அவங்களுடைய சுயநலத்துக்கு நம்மளை தவறான பாதையில் உபயோகப்படுத்த நம்மளை ஆளாக்குறாங்க. ஒருவர் சீட்டு பிடிச்சி அவர் லாஸ் ஆகிட்டார். எனக்கு தெரிஞ்சவருக்கு அவருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்குது, கொடுக்கல. அவர் ஃபோன் போட்டு பார்க்குறாரு, அவரால் கொடுக்க முடியாதனால ஃபோனை எடுக்க முடியல. ஒரு நாள் நைட்டு வந்து நான் கடை மூடும்போது, வாங்க டேவிட் ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் பெரிய ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து நைட்டு ஒன்று ஒன்றரை இருக்கும் நேரியாக அவர் வீட்டுக்கு போயிட்டோம். என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. வீட்டை போனோடனே நானும் வந்தேன். என்னுடைய முகம் உருவத்தை பார்த்துட்டு என்னமோ நான் ஒரு பெரிய ரவுடி மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படியே பதறாரு மனுஷன். பதட்டத்துக்கு மீறி போய் தூங்கிட்டு இருந்த குழந்தைய கிள்ளி விட்டுட்டாரு. அதை அழுகுது, கா கான்னு கத்துது. என் மனசு தாங்கலை. ஐயோ இந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார், அந்த குழந்தைய அழ வைக்கிறாருன்னா அவரால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கார், இந்த கொடூரமான மனுஷனும் இந்த நைட்டில் வந்து நிற்கிறாரு அப்படின்னு மனசில் ஆதங்கம்.
அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து, சார் நான் இவருக்கு தாரம் தாரன்னு சொல்லுனதெல்லாம் உண்மை தான் சார். நான் சீட்டு பிடிச்சேன் சார், லாஸ் ஆயிடுச்சு சார், என்னால் கொடுக்க முடியல சார். எனக்கு வெள்ளிக்கிழமை ஒரு காசு வர்ற மாதிரி இருக்குது சார். அதை நான் எப்படியாவது கொண்டு இவருக்கு கொடுத்துருவேன் சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் சார்னு என்கிட்ட கெஞ்சினார். நான் ரவுடி போல் நினச்சிக்கிட்டு எனக்கு மனசுக்குள்ளே கஷ்டம், ஒரு குழந்தைய கிள்ளி விட்டு அழ வச்சிட்டாரேன்ட்டு. அப்புறம் சொன்னேன், ஐயா நீங்கள் வெள்ளிக்கிழமை காசு வருதுன்னு சொல்கிறீங்க, வெள்ளிக்கிழமை தரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திங்கக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம் எடுத்துக்கங்க, வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருங்க. அப்படியே ஃபுல்லாக வரட்டினாலும் பாதி கொடுங்க, இல்லை மூணு டைமாக கூட கொடுங்க, நாங்கள் வர்றோம், குழந்தைய பாதுகாத்துக்காங்க வாங்க சார்னா அவருக்கு ஒரே சந்தோஷம். வரேன் சார், நல்லா இருங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவருக்கு எதிர்பார்த்த காசு வந்துடுச்சு போல். கரெக்டாக வெள்ளிக்கிழமை வந்துட்டு காசை கொடுக்குற நேரத்தில் நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், அன்னைக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தீங்களா அவரை கூப்பிடுங்கன்னார். நான் கடையில் இருந்தேன், என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. சார் நீங்கள் திங்கக்கிழமை கொடுக்க சொன்னீங்க, நான் வெள்ளிக்கிழமை எனக்கு காசு வந்துட்டு இவருக்கு கொடுக்குறேன்னாரு. அந்த கொடூரமான மனுஷன் யார் என்னை கூட்டிகிட்டு போனவர், இதில் இவ்வளோ நாள் லேட் ஆகிட்டு இது எனக்கு வட்டி போட்டுத்தா அப்படின்னு கேட்டார். எனக்கு கோபம் வந்துடுச்சு. ஒரு மனுஷன் கடனில் விழுந்துட்டாரு, அவர் அலறிக்கிட்டு குழந்தைய அழ வைக்கிறாரு, இப்போ சொன்ன மாதிரி காசை கொடுக்குறாரு, இரக்கமே இல்லாமல் அவங்ககிட்ட போய் இந்த நேரத்தில் வட்டி காசு கேட்குறிய, நீலாம் மனுஷனா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில், சார் நீங்கள் கிளம்புங்க, வட்டியும் கொடுக்க வேண்டாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், தேவைப்பட்டால் அதிலே உங்களுக்கு செலவுக்கு ஒரு முந்நூறுரூவா எடுத்துக்காங்க அப்படின்ட்டு கோவத்தில் சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் கொடுக்குற காசில் ஒரு முந்நூறுரூவா எடுத்துக்காங்க சார் உங்கள் பெட்ரோலுக்கு, நீங்கள் வட்டியும் கொடுக்கட்டும் ஒன்று கிளம்புங்க நீங்கள் அப்படின்னு. அவர் என்ன ஒரு ரவுடியாகவே நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் மனசாட்சி உள்ள ஒரு மனிதனாக சொன்னேன். ஆமாங்க, இந்த சென்னையில் இரக்கம் இல்லாதவங்க, அடுத்தவங்களை துன்பப்படுத்துகிறவங்க, அடுத்தவங்களை காயப்படுத்தி காசை சம்பாதிக்கிறவங்க ஒரு குரூப்பாக இருந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஒரு சில பேருங்க முகத்தை பார்த்து ஐயோ அந்த பிள்ளை பசியாக இருக்கும், ஏன் எல்லா கோயில்களிலும் அன்னதானம் வழங்குறாங்க, ஏன் பசி, இந்த அம்மா பாருங்க இரக்கமே இல்லாமல், சப்போஸ் அந்த நேரத்தில் தாயை நம்பி போனாலும் தன் கையில் நாலு காசோட போன எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த காசை என் பாக்கெட்டில் இருக்க, ஆனால் என் இந்த பாக்கெட்டில் காசு இல்லை, அந்த கூட வந்த ஒரு கையிலையும் காசு இல்லைன்னா நான் மயங்கி கூட விழுந்திருக்கலாங்க. ரெண்டு தாய்ங்க இரக்கமே இல்லாதவர், அவங்களாம் இரநூறு வருஷம் உயிர் வாழணும். கடையில் இருந்துக்கிட்டு எவ்வளோ கொடூரமான மனங்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கொடூரமான மனிதர்கள் நம்மளை கொடுமையான பாதைகளுக்கும் அழைச்சி சேர்த்துருவாங்க.
அதனால் நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் சுத்த தேவனுடைய கிருபை. எத்தனை பேர் நம்மளை பாவமான வழிகளுக்கு இழுத்துட்டு போய் பாவமான சேத்துல தள்ளிட்டு அவங்க சுகம் காணுவாங்க. இதை தெரியாமல் எத்தனை பிள்ளைங்க போய் மாட்டிக்கிடுறாங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு, நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு அடி தடி கொலை கேஸ் எத்தனை கேஸில் போய் மாட்டிக்கிடுறாங்க. கடவுள் நம்ம மேலே வச்ச இறக்கம். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ இறக்கப்படுறாரு. தீமையிலேருந்து ரட்சிக்கிறார். தீமையான மனிதர்களுடைய எண்ணங்கள்லேருந்து ரட்சிக்கிறார். நாம் கருப்பாக பிறந்தாலும் திருடர்கள் இல்லாமல் இருந்தாலும் நம்மளை திருடர்களாக பார்க்கிறவர்கள் மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அல்லேலூயா, ஆமென்.